ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் எட்டு, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. திருமதி சுதா மஜும்தார் தொடர்ந்து கூறுகிறார். என் சொந்த வாழ்வில் நேர்ந்துள்ள எத்தனையோ துன்ப துயரங்களைப் பற்றி அவரிடம் கேட்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆனால் எதையும் கேட்க நாவெழாமல் நான் நின்றபோது பாபாவே அவைகளைப் பற்றி கூறியது மட்டுமன்றி அவைகளிலிருந்து நிவாரணம் அளிப்பதாகவும் கூறி என்னை தேற்றினார். கடைசியாக உஷா கூறிய வார்த்தைகளை நினைத்து கொண்டு வார்த்தைகள் வாயிலிருந்து வெளிவராமல் தவிப்போடு, சுவாமி, நான் டார்ஜிலிங்கில் சந்தித்த துறவியைப் பற்றி உஷா என்று ஆரம்பித்த போது பாபா என் வார்த்தைகளை இடைமறித்து, நான் தான் வேறு உருவத்தில் வந்தேன், உனக்கு மூன்று உபதேசங்கள் கூட செய்தேன் என்று கையை உயர்த்தி மூன்று விரல்களை காட்டினார். எனக்கு இப்பொழுது நினைவில் இருப்பதெல்லாம் இதுதான். நான் அவருடைய திருவடிகளில் விழுந்து தேம்பி தேம்பி அழுது கொண்டே, சுவாமி, நீங்கள் எப்பொழுதும் என் கூடவே இருக்க வேண்டும் என்று கூறினேன். பாபா என் தலையை தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டே, ஓ, கட்டாயம் கட்டாயம் என்றார். அவருடைய அருள் உரை எங்கோ கனவில் கேட்டது போல தோன்றியது. என் கண்களில் பெருகிய கண்ணீர் என் முகத்தை நனைத்தது. ஆனந்தத்தால் இதயம் பொங்கி வழிந்தது. உள்ளத்தில் சொல்லொணாத பேரமைதி நிரம்பியது. பின்னர் பாபா எனக்கு ஆறுதல் அளிக்க விரும்பியது போன்று அபயஹஸ்தத்தோடு கூடிய அவருடைய சிறிய நிழல் படம் ஒன்றை சிருஷ்டித்துக் கொடுத்தார். அந்த படத்தின் பின்பக்கத்தில் அவருடைய முகவரியும் எழுதப்பட்டிருந்தது. சில விபூதி பொட்டலங்களையும் எனக்கு கொடுத்து, இந்த படத்தை உன் பர்சில் வைத்துக்கொள் என்றார். பின்னர் சிவராத்திரி விழாவுக்கு Puttaparthi க்கு வா, எல்லா சௌகரியங்களும் செய்து தரப்படும் என்றார். கல்கத்தாவுக்கு கூட தாம் வரப்போவதாக கூறினார். Puttaparthi க்கு நான் எப்பொழுது போக வேண்டும் என்பதையும் மறுபடியும் எப்பொழுது அவருடைய தரிசனத்தை பெறும் தகுதி எனக்கு ஏற்படும் என்பதையும் அவர் அறிவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ஜூன் மாதம் நான் பம்பாயில் ஒரு கூட்டத்தில் கலந்து கொள்ளச் சென்றிருந்தேன். ஷிரடிக்கு போக வேண்டும் என்று நான் மனதில் வைத்து போற்றி வைத்திருந்த ஆசையை என் தோழிகளிடம் தெரிவித்தேன். நான் தங்கியிருந்த வீட்டுக்காரரிடமும் இதை தெரிவித்து ஷிரடிக்கு போய் வருவது குறித்து விசாரித்து வரும்படி கூறினேன். அவர் யாரிடமோ விசாரித்து கொண்டு திரும்பி வந்து, அத்தை, நீங்கள் ஷிரடிக்கு போக வேண்டும் என்று மனப்பூர்வமாக விரும்பினால் அந்த ஆசையை பாபா நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று சொல்கிறார்கள் என்றார். அது உண்மையாக இருக்கலாம். ஆனால் எப்படி போவது? யாரோடு போய் வருவது? அங்கே போய் எங்கே தங்குவது? தனியாக போய் வரும் அளவுக்கு எனக்கு உடல்நிலையும் சரியாக இல்லையே. சரி, தனியாகத்தான் ஷிரடிக்கு போக வேண்டும் போல இருக்கிறது என்று நானாகவே யோசித்து ஒரு முடிவுக்கு வந்தேன். நான் எதிர்பார்த்தது போலவேதான் நடந்தது.
அன்று நான் போக வேண்டிய பாதையில் செல்லும் புகைவண்டியில் ஏறாமல் தவறுதலாக வேறு ஒரு புகைவண்டியில் ஏறியிருப்பதை என்னுடன் அதே வண்டியில் பயணம் செய்து வந்த ஒரு மகாராஷ்டிர பெண்மணிதான் எனக்கு தெரியப்படுத்தினார். அவர்களுடன் நெருங்கி பழகியதில் அவர்களும் பாபாவின் பக்தர்கள் என்று தெரிய வந்தது. நாசிக்கை சேர்ந்த அவர்கள் தங்கள் வீட்டில் தங்கி நான் ஷிரடிக்கு போய் வர வசதி செய்து தருவதாக கூறினார்கள். இதை இறைவனின் செயல் என்று கூறாமல் வேறு என்னென்று சொல்வது? நாசிக்கிலிருந்து நாங்கள் பஸ்ஸில் ஷிரடிக்கு போனோம். நீண்ட புழுதி நிறைந்த பாதையில் வந்த வண்டி சமாதியுள்ள இடத்திற்கு அருகே வந்து நின்றது. விரைந்து வாருங்கள், ஆரத்தி ஆரம்பிக்கப் போகிறது என்று அழைப்பு விடுத்தார்கள். நாங்களும் விரைந்து சென்று முகம் கை கால்களை கழுவி தூய்மைப்படுத்திக் கொண்டு அங்கு சென்றோம். சமாதியுள்ள அந்த விசாலமான இடம் முழுவதற்கும் வெள்ளி சரிகை துணி விரிப்பு போட்டிருந்தார்கள். பல நிறமுள்ள மலர்கள் ஏராளமாக குவிக்கப்பட்டிருந்தது. சாம்பிராணியும் ஊதுபத்தியும் எரிந்து மணம் பரப்பிக் கொண்டிருந்தது. பூஜை மணி ஒலி எழுப்பிக் கொண்டிருக்க கூட்டம் உள்ளே தள்ளிக்கொண்டு வந்தது. நன்றாக தரிசிக்கும் பொருட்டு நானும் அருகில் நெருங்கி நின்றேன். ஆள் உயரத்தில் உள்ள பளிங்கு கல்லினாலான பாபாவின் சிலையை பார்த்ததும் என் இதயம் ஒரு வினாடி நின்றுவிட்டது. இடது முழங்காலின் மேல் வலது காலை மடித்து வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்த அந்த உருவம் அன்று டார்ஜிலிங்கில் நான் பார்த்த துறவியை நினைவுபடுத்தியது. அதே முகம், அதே தோற்றம். அந்த துறவி தலையில் தொப்பி அணிந்திருந்தார். இவர் தலையில் துணியை கட்டியிருக்கிறார். இது ஒன்றுதான் வித்தியாசம். அதே ஆழம் காண முடியாத அன்பு பார்வை என்னை ஊடுருவி பார்த்தது. எனக்கு மூச்சே நின்றுவிட்டது எனலாம். நான் எவ்வளவு நேரம் அங்கே நின்றேன் என்பதே எனக்கு நினைவில்லை. இதுவரை என் உள்ளத்திலிருந்து துன்புறுத்தி வந்த ஏன், எப்படி என்ற ஐயங்களெல்லாம் நொடியில் பறந்து சென்றன. பரிபூரண சரணாகதியடைந்த உணர்வில் என் கண்களில் வெள்ளம் பெருக்கெடுத்தது. என் மன பளுவை குறைத்தது. நான் உடலும் உள்ளமும் நடுங்க பாபா பாபா என்று கூறிக்கொண்டு அவருடைய கிருபைக்கு பாத்திரமாக வேண்டும் என்று பிரார்த்தித்தேன். ஆராதனைக்கு இங்கே பக்தர்கள் வழக்கமாக எடுத்து வரும் பூக்களும் பழங்களும் நிரம்பிய தட்டை இறுக பற்றிக் கொண்டு நின்றேன். என் விழிகள் நீரை கொட்டிக் கொண்டிருந்தன. என்னை அறியாமலேயே என் இதயத்திலிருந்த உணர்வுகளை எல்லாம் நிறைத்தது சாந்தி. அப்படி ஒரு பேரமைதி கிட்டும்படி என்னை ஆசீர்வதித்தார் பாபா. திருமதி சுதா மஜும்தாரை சாய் குடும்பத்தில் ஒருவராகவும் தன்னுடைய கருவியாகவும் ஏற்றுக்கொள்ள ஸ்ரீ சத்யசாயி பாபா செய்த முடிவை இந்த தொடர் நிகழ்ச்சி விவரிக்கிறது. யாரும் எதிர்பாரா வண்ணம் அமைதியான முறையில் பாபா தம் முந்தைய அவதாரத்தில் தோன்றி தரிசனம் தந்து உபதேசமும் நல்கினார். முஸ்லிம் துறவி சத்யசாய் பாபா, சாய்பாபா இவ்வாறாக தமது தரிசனத்தை வரிசையாக கிரமமாக அளித்தார். இது திருமதி சுதா மஜும்தார் செய்த பெரும் பாக்கியம். இந்த மகத்தான நல்வாய்ப்பை பற்றி விவரிக்க வார்த்தைகளுக்கு வலிமை இல்லை. நம்பிக்கையற்ற மக்களின் கண்களை திறக்க இது ஒரு திறவுகோல்.
இப்பொழுது Prasanthi Nilayam த்தில் ஓர் அம்மையார் இருக்கிறார்கள். அவருடைய அனுபவம் இந்த சத்யசாயி அவதாரத்தை பற்றி உண்மையை பறைசாற்றுகிறது. அந்த அம்மையாரின் தந்தை நைஜாம் மன்னரிடம் வரி வசூலிப்பவராக பணியாற்றினார். தம் பெண்ணுக்கு மூன்று வயதாக இருக்கும்போது ஒரு முறையும் ஏழு வயதான போது ஒரு முறையும் தன் மகளுடன் ஷிரடிக்கு போய் வந்தார். ஏழாவது வயதிலேயே அந்த அம்மையாருக்கு திருமணமாகிவிட்டது. அந்த அம்மையாருக்கு பிறந்த நான்கு குழந்தைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக இறந்துவிட்டன. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஷிரடிக்கு போய் பாபாவின் பாதங்களில் விழுந்து அவைகளை பற்றி கொண்டு, பாபா, நான் இங்கேயே இருந்து விடுகிறேன், எனக்கு உபதேசம் நல்குங்கள், சந்நியாசம் அருளுங்கள் என்றார் அந்த அம்மையார். அதற்கு பாபா, இப்பொழுது நீ இங்கே தங்க வேண்டாம், நான் மறுபடியும் தெலுங்கு நாட்டில் தோன்றுவேன், அங்கே வந்து என்னை சந்திப்பாயாக, அப்பொழுது நீ அங்கேயே என்னுடன் தங்கிவிடலாம் என்றார். பின்னர் அந்த அம்மையார் நைஜாம் நாட்டுக்கு திரும்பிச் சென்று சாதுக்கள், பக்தர்கள், மகான்கள் ஆகியவர்களை பற்றிய கதைகளை கதா காலக்ஷேபம் செய்து அதன் மூலம் கிட்டிய வருவாயைக் கொண்டு அனாதை பெண் குழந்தைகளுக்கு ஒரு புகலிடமாக சாயி சதன் என்ற ஒரு ஸ்தாபனத்தை ஆரம்பித்து நடத்தி வந்தார். அப்பொழுது ராஜு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு சிறுவன் தன்னை சாய்பாபா என்று அறிவித்தார் என்று கேள்விப்பட்டு உரவக்கொண்டா என்ற ஊருக்கு ஓடினார். அங்கே சேஷமராஜுவின் வீட்டில் வியாழக்கிழமை நடந்த பஜனையில் பக்தர்களோடு உள்ளே சென்று பாபாவுக்கு வலது பக்கத்தில் அமர்ந்தார். அந்த அம்மையாரை பார்த்ததும் பாபா அவரை அருகே அழைத்து, வந்துவிட்டாயா குழந்தாய் என்று அன்போடு மெதுவாக கேட்டார். பின்னர், நீ எனக்கு பதினாறு ரூபாய் தர வேண்டுமே, நினைவிருக்கிறதா என்றார். அந்த அம்மையாருக்கு ஒரே வியப்பு. தமக்கு நினைவில்லை என்றார். தசரா விழாவுக்காக ஷிரடிக்கு அனுப்புவதற்காக சேமித்து வைத்திருந்த நாற்பது ரூபாயை பலராமுக்கு கடனாக தந்தாயல்லவா? அவன் இருபத்தி நான்கு ரூபாய்களைத்தான் திருப்பித் தந்தான். மீதி பதினாறு ரூபாய்களை அவன் தரவில்லை. அந்த பாக்கியை தான் கேட்கிறேன். இப்பொழுது நீ அந்த பணத்தை தர வேண்டாம். நான் ஷிரடி பாபாதான் என்று உனக்கு அறிவிக்கவே அதை இப்பொழுது நினைவுபடுத்தினேன். அது போகட்டும், நீ வந்தவுடன் என் பாதங்களை தொடாமலேயே வந்து அமர்ந்து கொண்டு விட்டாயில்லையா என்றார் பாபா. அதிலிருந்து அந்த அம்மையார் அடிக்கடி Prasanthi Nilayam த்துக்கு வந்து கொண்டிருந்தார். இப்பொழுது நிலையத்திலேயே நிரந்தரமாக தங்கிவிட்டார். ஷிரடியில் பாபா சொன்னது இப்பொழுது நிறைவேறிவிட்டது. இவைகளெல்லாம் நம்ப முடியாதவையாகத்தான் இருக்கின்றன அல்லவா? சாய்பாபாவின் மகிமைகளை பாராட்ட ஆர்த்தர் ஆர்ஸ்போனுக்கு இதையும் விட சிறந்த அடைமொழி கிடைக்கவில்லை. இந்த நம்ப முடியாத அற்புதங்கள் தினந்தோறும் பெருகி வருகின்றனவே அல்லாது குறையவில்லை. சாய் அன்பர்களே, அத்தியாயம் எட்டு இத்துடன் நிறைவடைகிறது. ஜெய் சாய்ராம்.